ප්‍රතිපත්තිය තියෙන්නේ මිනිස්සුන්ගේ ඉඩම් මිනිස්සුන්ට දෙන්න ඕන කියන එක. හැබැයි ඒක කරන්න ක්‍රමයක් හඳුනා ගන්න ඕනේ.
மக்களின் காணி மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதே எங்களின் நிலைப்பாடு.
ඉතින් අපිට පොඩි වාසියක් තියෙනවා.
உண்மையில் பாதுகாப்பு பிரச்சினை இல்லை என்றால் மக்களின் காணிகளை கையளிக்குமாறு நாம் படை தளபதிகளுக்கு கூறவுள்ளோம்.
ඔබතුමාලා ඊළඟ පාර්ලිමේන්තු ඡන්දෙන් ඉඩම් හොරලා පාර්ලිමේන්තුවට යවනවා. ඒගොල්ලන්ට පුළුවන් මේ පළාතවල මේ එක ඉඩම්
அதற்காக நீங்கள் சில மாதங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த நாட்களில் பலர் பொய் கூறுகின்றனர். டக்ளஸ் தேவானந்தா பொய் கூறுகின்றார். அவர் ஜனாதிபதியை சந்தித்தார்.
ඇත්තටම ආරක්ෂක ප්‍රශ්නයක්
ஜனாதிபதி அமைச்சு பதவி தருவதாக தற்போது கூறிக்கொண்டு திரிகின்றார். எமக்கு பைத்தியமில்லை. இந்த மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தே அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள். இந்த நாட்டினை அளித்த ராஜபக்சாக்கள், மைத்ரிபால, ரணில் என அனைவரின் அமைச்சரவையிலும் அவர் இருந்தார்.
මේ දවස්වල ගොඩක් අය බොරු කියනවා. ඩග්ලස් දේවානන්ද මහත්තයා බොරු කියනවා.
வங்கரோ தடையை செய்த அனைத்து தலைவர்களுக்கும் அவர் உதவி செய்தார்.
එතුමා ගිහලා ජනාධිපතිතුමා මුණ ගැහුණා.
அவருக்கு நாம் அமைச்சு பதவி வழங்க வேண்டுமா? சுமந்திரனும் ஜனாதிபதியை சந்தித்தார்.
හැබැයි ඩග්ලස් මහත්තයා මොකද්ද කළේ? එතුමා ගිහලා ෆොටෝ එකක් ගත්තා.
அவரும் ஜனாதிபதி தேர்தலில் எம்மை தோற்கடிக்க செயற்பட்டவர்.
ෆොටෝ එක දැම්මා පත්තරේ.
அவருக்கு அமைச்சு பதவி வழங்க எமக்கு எவ்வித தேவையும் இல்லை.
එයාගේ Facebook එකේ දැම්මා. ඩොලර් දාලා බූස්ට් කරා. තැන් තැන් වල දැන් කියනවා.
ஸ்ரீதரன் ஜனாதிபதியை சந்தித்தார். அவருக்கு அமைச்சு பதவி கிடைக்கும் என அவர்களின் நண்பர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்.
අපිට පෛත්‍යයක් නෑ.
ஜனாதிபதி ரிஷாட்டின் சிறந்த நண்பன் என கூறுகின்றார்கள். என்ன சொன்னாலும் அமைச்சு பதவி கிடைக்காது.
මේ පළාතේ කෙලින්ම කිව්වොත් එහෙම දේශීය මක්කල් ශක්ති වලින් තමයි
நாம் யாருடனும் அரசியலில் ஈடுபடுவோம். நாம் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. எனினும் இந்த நாட்டினை அழிப்பதற்கு பல்வேறு அரசாங்கத்திற்கு உதவி செய்தவர்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பதவி வழங்கப்பட மாட்டாது.
මේ රට විනාශ කරපු රාජපක්ෂලා මචාන් කිව්වත් පචාන් කිව්වත් ඇමතිකම් නම් හම්බ වෙන්නේ නෑ.
இதனிடையே நவம்பர் 15ஆம் தேதியின் பின்னர் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் எனவும் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
15 උදේ දේශීය මක්කල් ශක්ති ආණ්ඩුව හදනවා.
15ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் அமையும். அதன் பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும். அதன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும்.
ඊට පස්සේ මාන සභා ඉලෙක්ෂන් තියෙනවා. අපි ඔබතුමාලාගේ ඉඩම් ප්‍රශ්නේ, ඔබතුමාලාගේ පාර ප්‍රශ්නේ විසඳන්න අපි උපරිම කැප වෙමු.
உங்களின் காணி பிரச்சினை, வீதி பிரச்சினை தீர்ப்பதற்கு நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம்.
තව මාධ්‍යවේදීන් ගොඩක් මැරුවා, උතුරෙත් මැරුවා, දකුණෙත් මැරුවා.
வடக்கில் தெற்கில் ஊடகவியலாளர்கள் பலர் கொல்லப்பட்டிருந்தனர். அவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
ඒ සියලුම පරීක්ෂණ ආරම්භ කරන්න කියලා ජනාධිපතිවරයා නියෝග කරලා තියෙනවා.
கொழும்பில் 11 பாடசாலை மாணவர்கள் கடத்தப்பட்டு திருகோணமலையில் கொலை செய்யப்பட்டனர். அது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ඒ පිළිබඳ පරීක්ෂණ ආරම්භ කරන්න කියලා ජනාධිපතිවරයා කියලා තියෙනවා.